எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ இந்த க்ஷேத்திரத்துடைய திருநாமம் திருநீர்மலை. திவ்ய தேசங்கள் 108 திவ்ய தேசங்கள்ல இந்த க்ஷேத்திரம் 61வது திவ்யஸ்தலமா ஆழ்வார்கள் இங்க மங்களாசாசனம். 2 ஆழ்வார்களால மங்களாசாசனம் பண்ண சன்னதி இது. ரிஷிகள் பிருகு ரிஷி, மார்க்கண்டேய ரிஷி, வால்மீகி ரிஷிகள்லாம் தபஸ் பண்ணி எம்பெருமான்கள்லாம் இங்கே பிரத்யக்ஷம். திவ்ய க்ஷேத்திரம் 61வது க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். திருமங்கையாழ்வார், பூதத்தாழ்வார் மங்களாசாசனம். திருமங்கையாழ்வார் இங்கே சேவிக்க வர காலம் 2000 வருஷங்களுக்கு முன்னாடி பெருமாள் இங்கே ஒரு சோதனை கொடுத்தார். அவர் ஆழ்வார் சேவிக்க வரும்போது எல்லா திவ்யதேசத்திலையும் போய் எம்பெருமானை சேவிச்சிருக்கார் ஆழ்வார். இந்த க்ஷேத்திரத்துக்கு வரும்போது தான் சோதனை கொடுத்த பெருமாள். என்னன்னா மழையும் வெள்ளம் நீராகுஷப்பட்டு ஆழ்வார் எதிர ஒரு மலையில தங்கினார். திருமங்கை ஆழ்வார் எங்கேயுமே தங்கினதில்லை. இங்கே மட்டும் 6 மாச காலம் தங்கி இந்த ஜலம் நீர்லாம் வடிஞ்சு பெருமாளை வந்து தரிசனம் பண்ணார். மாமலையாவது நீர்மலையே, நீர் சூழ்ந்த மலையாக இருந்தாலும் இந்த ஊருக்கு அழகிய மலை திருநீர்மலைன்னும் ஜலரூபமாக சோதனை கொடுத்த பெருமாள் கீழே அவர் தான் ஸ்தல பெருமாளாக இருக்கார். அவரை நின்றான்னு நீர்வண்ண பெருமாளா மங்களாசாசனம் பண்ணிருக்கார். ஆழ்வார் மங்களாசாசனம் என்னன்னா, அன்றாய குளர்கொடியோடு அனிமாமலர் மங்கையுடன் அன்பலவி அவனுக்கு எண்டானும் இரக்கமில்லாதவனுக்கு உறையும் இடமாவது இரும்புல் சூழ் நன்னாய புனல் நரையூர் திருவாலி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையேன்னு ஆழ்வார் மங்களாசாசனம். இந்த பாசுரத்துல என்னன்னா 4 திருக்கோலங்களா ஆழ்வாருக்கு பெருமாள் சேவை கொடுக்கிறதா ஐதீகம். அதில் முதல் பெருமாள் தான் சோதனை கொடுத்த பெருமாள். கீழே நீர்வண்ணன்னு அவர் திருநாமம், அவர் நின்ற கோலத்துல இருக்க.
மலை மேல சயன கோலத்துல ரங்கநாதன் இருக்கார். பிருகு ரிஷியும் மார்க்கண்டேய ரிஷியும் தபஸ் பண்ணி ஸ்ரீரங்கநாதனே இங்க பிரத்யக்ஷம். ஏன் என்ன காரணம் அப்படின்னா, பிருகு ரிஷியும் மார்க்கண்டேய ரிஷிக்கும் ஸ்ரீரங்கத்துக்கு போய் எம்பெருமானை குறித்து பெருமாளை சேவிக்கும் போது அங்க பிராட்டிகள் இல்லாம பெருமாள் மட்டும் அங்க வீர சயனத்துல சேவை சாய்க்கிறார். அந்த சேவை அவளுக்கு திருப்தி ஏற்படாதனால க்ஷேத்திரத்துல ஏதாவது ஒரு திவ்ய க்ஷேத்திரத்துல எனக்கு திவ்ய ஸ்வரூபமா பிராட்டிகளோட ஒரு சேவை வேணும்னு சொல்லி ரெண்டு ரிஷிகளும் தபம் பண்றா. அப்போ பெருமாள் இந்த க்ஷேத்திரத்தை சொல்றார், காண்டாரண்ய க்ஷேத்திரம்னு பேரு இந்த க்ஷேத்திரத்து. காண்டாரண்யம்னா காடு, அரண்யம். இந்த கடுமையான காட்டுல தபஸ் பண்ணுங்கோ, நான் க்ஷேத்திரத்துல வந்து சேவை கொடுக்குறேன் அப்படின்னு பெருமாள் இந்த தோயாத்ரிகிரி, தோயம் என்றால் ஜலம், கிரி என்றால் மலையோட ரங்கநாதன் இங்க பிரம்மா ஸ்ரீதேவி பூதேவி பிராட்டிகளோட போக சயனத்துல சேவை கொடுத்ததா ஐதீகம். அதனாலதான் சயன கோலத்துல இருக்கார். அவரை கிடந்தான்னு ஆழ்வார் பாடினார். அங்கேயே மலை மேல உள் பிராகாரத்துல சாந்த நரசிம்மன் இருக்கார். வேற எங்கேயுமே சேவிக்க முடியாத சாந்த சுரூபத்துல நரசிம்மமூர்த்தி இங்க இருக்கார். அவர் பிரகல்லாதனுக்கு சாந்தமா இங்க சேவை சாய்ச்சதா ஐதீகம். அந்த பெருமாள் அமர்ந்த கோலத்துல இருக்கார். அவர் இருந்தான்னு பாடியிருக்கார் ஆழ்வார். அவருக்கு அப்புறமா பக்கத்திலேயே உலகளந்த பெருமாள் இருக்கார். பலி சக்கரவர்த்தி அளந்த நிலையில இங்க நடந்த திருக்கோலத்துல ஆழ்வார் மங்களாசாசனம் இருக்கார். நடந்தான்னு அவர் திருக்கோலம். கீழே நின்றான், மலையில கிடந்தான் ரங்கநாதன், இருந்தான் சாந்த நரசிம்மர், நடந்தான் திருவிக்கிரமன் சொல்லி 4 நிலையில ஆழ்வாருக்கு பெருமாள் இங்க சேவை சாய்க்கிறதா ஐதீகம். பூதத்தாழ்வார் அவர் சேவிக்க வரும்போது எம்பெருமான் திருவேங்கடமுடையான சேவிச்சவரனா கீழே நீர்வண்ணன மங்களாசாசனம் இருக்கார். பயின்றதரங்கம் திருக்கோட்டி பண்ணால் பயின்றதுமும் வேங்கடமே பண்ணால் பயன்றது அணி திகழும் சோலை அணி நீர்மலையே மணி திகழும் வந்தடைக்கமான்னு சொல்லி இந்த திவ்ய கஷேத்திரத்துல திருவேங்கடமுடையானம் சேவிச்சவரனாக ஆழ்வார் பாடியிருக்கார். மலை மேல ரங்கநாதனை ஸ்ரீரங்கநாதனுக்கு அடுத்தது நீதாம்பா அப்படின்னு மங்களாசாசனம் இருக்கார். மத்திய ரங்கமா இங்க மங்களாசாசனம். மொத்தம் 4 நிலை பெருமாள் ஒரே திவ்ய தேசத்துல இந்த க்ஷேத்திரத்துல மட்டும் பெருமாள் சேவை கொடுக்கிறார். பிரார்த்தனை பண்ணிங்கோ. கீழே நீர்வண்ணன் தோன்றின காரணம் என்னன்னா, வால்மீகி ரிஷி அந்த ராமாயணம் எழுதிட்டு வரும்போது வால்மீகி ரிஷி இங்க தபஸ் பண்ணி ராமர் சேவை கொடுத்தார். ராமர் சேவையை நான் ராமாயணத்திலேயே சேவிச்சுட்டேன். இந்த திவ்ய க்ஷேத்திரத்துல எனக்கு திவ்ய ஸ்வரூபமா ஒரு திருவுருவமா எனக்கு ஒரு சேவை வேணும், நின்ன ஸ்வரூபத்துல ஒரு சேவை வேணும்னு சொல்லி வால்மீகி ரிஷி தபஸ் பண்ணி ராமரே நீர்வண்ணனா இந்த ஸ்தல பெருமாளா இங்க சேவை கொடுத்ததா ஐதீகம். அதனால்தான் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தீங்கன்னா ராமருக்கு நேரா வாசப்படி இருக்கும். கீழ்கோவில்ல நீர்வண்ணன் சன்னதி எதிர கொடிமரம் இருக்கும். இதுதான் இங்க ஐதீகம். அதனால வால்மீகி க்ஷேத்திரம்னு சொல்றா பெரியவா. அதனால ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். பெரிய பெருமாள்னு ரங்கநாதனுக்கு தான் எல்லா உற்சவங்களும் இங்க நடக்கிறது. பவித்ர உற்சவம், வைகுண்ட ஏகாதசி ராப்பத்து பகல் 10, பிரம்மோற்சவம் சித்திர மாசம் 10 நாள் பிரம்மோற்சவம், சித்திர சமண தீர்த்தவாரி, கீழே நீர்வண்ணனுக்கு பிரம்மோற்சவம் மட்டும்தான் 10 நாள் அவருக்கு பங்குனி ஸ்ரவண தீர்த்தவாரி, பங்குனி மாதம் அவருக்கு 10 நாள் பிரம்மோற்சவம், ரங்கநாதனுக்கு 10 மாதம் சித்திரை மாசத்துல 10 நாள் பிரம்மோற்சவம். மிச்ச ஆழ்வாராதிகள் உற்சவங்கள், ரத சப்தமி, 7 வாகன புறப்பாடு ரத சப்தமி, அநேக உற்சவங்கள் எல்லாம் பங்குனி உத்திரம், மாசி உத்திரம் அப்படின்னு சொல்லி எல்லாமே பெரிய பெருமாள் ரங்கநாதனுக்கும் நீர்வண்ணனுக்கும் தான் இங்கே விசேஷமாக நடக்கிறது. ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். என்ன ஒரு இன்னும் ஒரு ஸ்பெஷல்னா இந்த க்ஷேத்திரத்தில் திருமங்கையாழ்வார் சேவிக்க வரும்போது இந்த ஜலரூபமாக பெருமாள் சோதனை கொடுத்தாரோ இல்லையோ, அப்போ ஜலம் வடிஞ்ச உடனே முதல்ல தாயாரை தான் சேவிச்சாராம். தாயார் தான் சேவை கொடுத்தாலாம். கீழே ஹனி மாமலர் மங்கை தாயாருன்னு திருநாமம். அந்த தாயாருக்கு ஏன் அந்த திருநாமம்னா, ஆழ்வார் சேவிக்கும் போது பெருமாள் தாயார் புஷ்பமே ஆபரணங்களா ஜொலிச்சாலாம். அதனால மெய் மறந்து ஹனி மாமலர் மங்கை தாயாருன்னு ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணிருக்கார். பாசுரத்திலேயே முதல்ல தாயாரை தான் மங்களாசாசனம் பண்ண சன்னதி இது. அன்றாய குளர்கொடியோடு அனிமாமலர் மங்கையுடன் அன்பளவி அவனிற்கு எண்டானும் இரக்கமில்லாதவனுக்கு உறையும் இடமாவது இரும்புல் ஷோ நன்னாய புனல் நரையூர் திருவாலி குடந்தை தடந்துகள் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார் கிடமாமலையாவது நீர்மலையேன்னு இந்த 4 பெருமாளையும் 4 திவிதேசங்கள் சேவிச்ச பரணா பாடியிருக்கார். கீழே நீர்வண்ணன பெருமாளை சேவிச்சா நரையூர் பெருமாளை சேவிச்ச பரணாவும், பூதத்தாழ்வார் திருவேங்கடமுடையான சேவிச்ச பரணாவும் பாடியிருக்கார். மலை மேல ரங்கநாதர் சயன கோலத்துல இருக்கார். அவருக்கு ஸ்ரீரங்கநாதனும் திருக்குடந்தை குடந்தை பெருமாளை சேவிச்ச பரணாவும் பாடியிருக்கார். அதுக்கப்புறமா மலையில நரசிம்மரை சேவிச்சா திருவாலி லட்சுமி நரசிம்மனை சேவிச்ச பரணாகவும் பூதத்தாழ்வார் பாடியிருக்கார். அவர் பக்கத்திலேயே உலகளந்த பெருமாள் இருக்கார். திருக்கோவிலூர் கோவிலூர் பெருமாளை சேவிச்ச பரணாவும் ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணிருக்கார். இந்த 4 திவிதேசியும் இந்த ஒரே க்ஷேத்திரத்தை சேவிக்கிற பலன் ரொம்ப விசேஷமான பலன். அதனால தான் திருநீர்மலை பிரார்த்தன ஸ்தலம்னு சொல்லிருக்க. எல்லா வித பிரார்த்தனைகளும் இங்கே உண்டு. முக்கியமான பிரார்த்தனை என்னன்னா கல்யாணம் தான். இங்கே கல்யாணம் நடக்கலைன்னா இங்கே வந்து பெருமாளை வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு வழியேற மரம் இருக்கும். அந்த மரத்தில் வந்து திருமாங்கல்ய சரடை 3 முடிச்சு போட்டாக்கா பெருமாள்கிட்ட வச்சு அந்த மாங்கல்யத்தை எடுத்து வந்து 3 முடிச்சு போட்டாக்கா உடனே நடந்துடும் கல்யாணம், திருக்கல்யாணம். அதுக்கப்புறமா குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம் இங்கே ரொம்ப விசேஷம். அதுக்கும் பெருமாள்கிட்ட ஒரு நல்ல துணியில் மஞ்சள் பூசி அதில் ஒரு இடத்துல நல்ல இடத்துல மேலேயே நல்ல இடத்துல ஒரு இடத்துல கல் எடுத்து அந்த கல்லோடு சேர்த்து வச்சு பெருமாள்கிட்ட கொடுத்தாக்கா வச்சு கொடுப்பா. வச்சு எடுத்து வந்து அந்த மரத்தில், அதாவது இந்த ஸ்தல விருட்சம் அதுதான் வெப்பாலி மரம்னு பேர். இந்த ஸ்தலத்துக்கு கீழே அந்த மரத்துக்கு கீழே தான் இந்த ரிஷிகள் தபஸ் பண்ணதா பெரியவா சொல்கிறா. அதனால் அந்த மரம் அவ்வளோ விசேஷம், இந்த க்ஷேத்திரத்துடைய மரம். அந்த மரத்தில் வந்து அவ அந்த துணியை வச்சு கட்டணும். உடனே சந்தான பாக்கியம் பெருமாள் அனுகிரகம் பண்ணிடுவார். அந்த மாதிரி எல்லா வித விசேஷங்களும் எல்லா வித பலன்களும் கொடுக்கக்கூடியது நம்ம திருநீர்மலை. ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். எல்லாரும் வந்து அவளுடைய குறைகளோ பெருமாளுடைய வந்து நிவர்த்தி பண்ணிட்டு பெருமாளுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணிக்கணும்னு சொல்லி பிரார்த்திக்கிறேன்.